சிவானந்தா அண்ட் வேதா தியான பீடத்தின் சார்பாக சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நாம் இன்று சிந்திக்கவிருக்கும் தலைப்பு நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும், வினைதான் என்ன செய்யும். இந்த பாடல் வரிகள் அருணகிரிநாதர் பெருமான் பாடிய பாடல் வரிகள். அருணகிரிநாதர் பெருமானின் வாழ்க்கை வரலாறு நாம் அனைவரும் அறிந்ததே. அருணகிரிநாதர் பெருமான் வாழ்க்கையில் பல இன்னல்களை சந்தித்து பின்பு இறுதியாக முருகப்பெருமானை சரணடைந்த பின் முருகப்பெருமான் சும்மா இரு என்று ஒரு வார்த்தையை கூறிவிட்டு மறைந்த பின்பு அருணகிரிநாதர் பெருமான் சும்மா இருக்க ஆரம்பித்தார். சும்மா இருக்க ஆரம்பித்து நாளடைவிலே அது தவமாக மாறியது. தவமாக மாறிய பின்பு அவருக்கு இடகலை என்று சொல்லக்கூடிய சந்திர நாடியில் சுவாசம் ஓடாமலும், பிங்கலை என்று சொல்லக்கூடிய சூரிய நாடியில் சுவாசம் ஓடாமலும், சுழிமுனை என்று சொல்லக்கூடிய நடுநாடியில் சுவாசம் ஓட ஆரம்பித்தது. நாளடைவில் நாளடைவில் தவத்திலே அவர் இருக்க இருக்க சுழுமுனை நாடியின் வழியாக உயிராற்றலும் உச்சிக்கு ஏறியது. உயிராற்றல் முழுவதும் உச்சிக்கு ஏறிய பின்பு தவத்திலே அருணகிரிநாதர் பெருமான் ஒரு உச்ச நிலையை அடைந்தார். எப்படி 18 சித்தர்களை நாம் இன்றளவும் நாம் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கின்றோமோ அதே போன்று அருணகிரிநாதர் பெருமானையும் நாம் என்றென்றும் நினைவில் வைத்துக் கொண்டிருப்போம். அந்த வகையிலே அவர் தவத்திலே உச்ச நிலையை அடைந்தார். நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும், வினைதான் என்ன செய்யும் என்ற பாடல் வரிகள் அருணகிரிநாதர் பெருமான் உணர்ந்து பாடிய பாடல் வரிகள். உயிராற்றல் முழுவதும் உச்சிக்கு ஏறிய பின்பு அவருக்கு அந்த உணர்வு வந்தது. நாளும் இனி நம்மை ஒன்றும் செய்யாது, கோள்களும் இனி நம்மை ஒன்றும் செய்யாது, வினை பதவிகளும் இனி நம்மை ஒன்றும் செய்யாது என்ற உணர்வு உயிராற்றல் முழுவதும் உச்சிக்கு ஏறிய பின்பு அவருக்கு அந்த உணர்வு வந்தது. வந்த பின்புதான் இந்த பாடல் வரிகளை அவர் பாடினார். இதை இன்னும் விளக்கி எப்படி சொல்லலாம் என்றால், எவரொருவர் விந்தை கட்டும் வித்தை எறிந்து விந்தை கட்டுகிறாரோ அவருக்கு நாளும் ஒன்றும் செய்யாது, கோள்களும் ஒன்றும் செய்யாது, வினை பதிவுகளும் ஒன்றும் செய்யாது. விந்தை கட்டும் வித்தை அறிந்தாலும் விந்தை கட்டுவது என்பது சாதாரண காரியம் அல்ல. அப்படி விந்தை கட்டிவிட்டாரேயானால் இந்த பாடல் வரிகள் அத்தனையும் அந்த மனிதருக்கு பொருந்தும். அந்த வகையிலே விந்தை கட்டும் வித்தை அறிந்து நாமும் வாழ்வில் நாட்களும் ஒன்றும் செய்யாமலும், கோள்களும் ஒன்றும் செய்யாமலும், வினை பதிவுகளும் ஒன்றும் செய்யாமலும் நம்மை நாம் உயர்த்தி கொள்வோம் என்று கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்து கொள்வோம். சிவானந்தா அண்ட் வேதா தியான பீடத்தின் சார்பாக விந்தை கட்டும் பயிற்சி முறையையும் நாம் கற்றுத்தருகிறோம். பயிற்சி முறையை கற்றுக்கொண்டு நாமும் வாழ்விலே உயர்வடைவோம் என்று கூறி இந்த சிந்தனையை இதோடு நிறுத்திக் கொள்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. ஆத்மா வணக்கம்.